This video sponsor by BuyMote app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் BuyMote app மூலியமாக நம்ம வீட்டில் இருந்தபடியே என்னென்ன பிராண்ட்ஸ் வேணுமோ செக் பண்ணி நம்மளால வாங்கிக்க முடியும். Hi friends, welcome to Poorvi Ulagam. இது சட்ரஸ் பாலம். நம்ம வீட்டுக்கும் ஒரு 10 நிமிஷம் தூரத்தில் இருக்குது. மேட்டூர் அணையிலேருந்து திறந்து வர தண்ணீரை நம்ம தேக்கி வச்சு இந்த சட்ரஸ் பாலம் மூலியமாக தேக்கி வச்சு நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கிறோம். நாங்கள் பக்கத்தில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம். வரப்ப இந்த வீடியோ ஷூட் பண்ணோம். இந்த ஆறோட நேம் நசுவினி ஆறு. இந்த சட்ரஸ் பாலத்தில் இந்த தண்ணியை தேக்கி வச்சு ஆப்போசிட் சைடு கம்மியாக தான் வரும். இந்த பக்கத்தில் சின்ன சின்னதாக பாலம் வரைக்கும் தண்ணி போகுதுல, இது ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தண்ணி. இப்போ இந்த மாதிரிக்கு தண்ணி போகுதுல, அந்த ஆப்போசிட் சைடில் ஒரு பாலம் இருக்கும். அந்த குட்டி பாலத்து வழியால் போகிற தண்ணி தான் நம்ம வயலுக்கும் பக்கத்தில் போகிற ஆறு. குட்டி ஆறு ஒன்று போகும், நான் கடைசியாக காட்டுறேன். அந்த தண்ணி தான் அங்கே போகுது.
இதான் ஆப்போசிட் சைடு.
இந்த சைடு தண்ணியை தேக்கி வச்சிருந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயத்துக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ ஓப்பன் பண்ணி விடுவாங்க. மேட்டூர் அணையிலேருந்து வர்ற தண்ணி, மழை நீர் எல்லாமே இதெல்லாம் சேகரித்து வச்சுருப்பாங்க மொத்தமாக. இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. இப்போ எல்லாருமே அறுப்பு அறுத்தாச்சு. இனிமே மறுபடியும் நம்ம விவசாயம் பண்ணும்போது தண்ணி அதிகமாக திறந்து விடுவாங்க. இதுதான் இதோட ஃபுல் வியூ. இந்த சைடு ஃபுல்லாக தண்ணி தேக்கியிருப்பாங்க. அந்த சைடு தண்ணி கம்மியாக தான் இருக்கும். இந்த வழியால பகுதியில் சின்ன பாலம் மாதிரி இந்த தண்ணி தான் அந்த வாய்க்கால் மறிக்க போகிற தண்ணி தான் இப்போ நம்ம வயல் சைடெலாம் வர்றது. இந்த ஆறு தான் நம்ம வயலுக்கும் பக்கத்தில் ஓடுற குட்டி ஆறு. நம்ம விவசாயத்துக்கு தண்ணி வேணுங்கிறவங்க அந்த தண்ணியை திறந்து விட்டு பயன்படுத்திக்கலாம். BuyMote shopping ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்க முடியும். இது கிட் 1, கிட் 2 அந்த மாதிரிக்கே பர்ச்சேஸ் பண்ணுறது. இந்த கிட் 2 நான் ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். இது போல் நீங்கள் சர்ச் பண்ணி உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்க முடியும். இதில் நமக்கு எந்த கேட்டகிரி வேணுமோ அதை கிளிக் பண்ணி அதுக்குள்ள ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வரும். நம்ம செக் பண்ணி எது வேணாலும் நம்மளால் வாங்கிக்க முடியும். வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க.